இலங்கையினுடைய சமகாலத்திலே காணப்படுகின்ற அரசு அதிகாரிகளில் வீரர்கள் யாரும் இருக்கிறார்களா என்ற கேள்வியை கேட்டால் அதற்கான பதில் இல்லை என்றுதான் பெரும்பாலும் கிடைக்கும். ஆங்காங்கே ஒருவர் இருப்பார்கள். அது வரிசையிலே இன்று ஓய்வு பெறுகின்ற இலங்கையினுடைய நிதி அமைச்சினுடைய செயலாளர் மற்றும் திரைசேரியினுடைய செயலாளர் மஹிந்த சிறிவர்தன அவர்கள் பற்றி தான் இந்த காணொலியில் மிக முக்கியமான சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இலங்கை மக்கள் ஒவ்வொருவரும் இன்று கிட்டத்தட்ட 2 வருட கால பகுதிக்குள் தலை நிமிர்ந்து சுபீட்சமாக எரிவாயு வரிசையில் நிற்காமல், எரிபொருள் வரிசையிலே நிற்காமல், அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான வரிசையிலே நிற்காமல், மின்சாரம் தடைப்படாமல், குடிநீர் வசதிகள் தடைப்படாமல், அதே போல இலங்கை நட்டமடைந்த நாடு என்ற பெயரிலிருந்து மீண்டும் மீண்டு அது இலங்கை மீண்டும் லாபமீட்டும் நாடாக மாறுகின்ற அந்த குறுகிய வேலை கிடையாது, மிகப்பெரிய ஒரு வேலை. அதனை தன் உயிருக்கே ஆபத்தான ஒரு நோய் நிலைமை வந்தும் கூட அதற்கும் சிகிச்சையை பெற்றுக்கொள்ளாமல் கிட்டத்தட்ட 2 வருட கால பகுதிக்குள் நோயை அப்படியே புறந்தள்ளி வைத்துவிட்டு, நோயை பிறகு பார்த்து கொள்ளலாம், எனக்கு 2 கோடி மக்களினுடைய வாழ்க்கை மிகப்பெரியது என்று உயிரை துச்சம் என மதித்து உண்மையிலேயே வீரர் தான், வாய் திறந்து சொல்லலாம். மஹிந்த சிறிவர்தன அவர்கள் இன்றுடன் ஓய்வு பெறுகிறார். அவரை ஜனாதிபதி இன்று பாராட்டியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச நியமித்த நிதி அமைச்சருடைய செயலாளர். அதனைத் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியான போது நாடு நஷ்டமடைந்த நாடாக மாறியிருந்தது. அதன் போது அவர் பதவி நீக்கப்படாமல் தொடர்ந்தும் பதவியில் நீடிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து வந்த இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அப்போதைய தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்டிருந்தார், மஹிந்த சிறிவர்தன பதவி நீக்கப்பட வேண்டும், அவர் பொருத்தமானவர் அல்ல என்று. ஆனால் அவர் ஜனாதிபதியாகி அவருக்கு ஆட்சி கிடைத்ததன் பிறகு அவரும் இவரையே நீடிக்க வைத்தார். சொன்னது ஒன்று செய்தது ஒன்று என்றாலும் அவர் பாராட்டியாக வேண்டும். அரசியலில் மேடைகளில் பேசுவதை நம்பக்கூடாது என்பதற்கு இதுவும் ஒரு சிறந்த உதாரணம். அப்படிப்பட்டவரை இன்று ஜனாதிபதியே தன்னுடைய கரத்தால் பாராட்டி அவர் சொன்ன வார்த்தை தான், இப்படிப்பட்ட அதிகாரிகளிடம் நாட்டில் வளர்ந்து வரும் அரசு அதிகாரிகள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் சொன்னார். ஜனாதிபதி அன்று கூறியது உண்மையா என்று கூறியது உண்மையா என்றெல்லாம் இப்போது யோசிக்க நேரமில்லை. நாங்கள் இப்போது பார்க்க போவது மஹிந்த சிறிவர்தன பற்றி. கிட்டத்தட்ட 30 வருட காலம் தன்னுடைய வாழ்க்கையிலே மத்திய வங்கியினுடைய ஒரு மிக முக்கியமான சேவகராக அல்லது மத்திய வங்கியினுடைய மிக முக்கியமான அதிகாரியாக கடமையாற்றி உயர் பீடம் வரை சென்று பின்னாளிலே மத்திய வங்கியினுடைய பிரதி ஆளுநராக இருந்து தான் அவர் அமைச்சனுடைய திரைசேரியினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டார். அமைச்சனுடைய திரைசேரியினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டார். இப்போது ஓய்வு பெற்று அவர் ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய பணிப்பாளராக செல்கிறார். மிக முக்கியமான ஒரு விடயம். ஆசிய அபிவிருத்தி வங்கி என்பது ஆசியாவில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளுக்கும் உலக வங்கி போன்ற ஒரு வங்கி தான் ஆசியாவுக்கு மட்டும்.
அதனுடைய ஒரு பகுதிக்கு செல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஆசிய வங்கி என்பது இலங்கைக்கும் கடன் கொடுத்த வங்கிகளுள் ஒன்று. இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே இவர் பற்றி நான் ஒரு விரிவான தகவலை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைத்து இலங்கை மக்கள் சார்பிலும். ஏனென்றால் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும், இளைஞர்கள் அனைவரும் அனுபவித்தோம். அந்த வாழ்க்கை நிறைவுறுவதற்கு அரசியல்வாதிகளும் ஒருவர் காரணங்களாக இருந்தனர். அவர் கூறிய ஒரு விடயம்தான், நாடு நஷ்டமடைகிறது என்பது. இன்று அவர் ஓய்வூதியம் பெறுகையிலே அவர் ஆற்றிய உரையிலிருந்து ஒரு சிறு பகுதி உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அவர் குறிப்பிட்டிருந்தார், நாட்டு மக்கள் கஷ்டத்தில் விழப்போகிறார்கள், நாடு நஷ்டத்தில் விழப்போகிறது என்பது தெரிந்தது. அதனை நாங்கள் பல்வேறு தடவைகள் அரசியல்வாதிகளுக்கு குறிப்பிட்டோம். ஆனால் யாரும் கவனத்தில் எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை. சில போது மனதுக்குள்ளேயே அழுது கொள்வேன், என்ன செய்வதென்று தெரியாது. ஆனால் என்ன செய்வது, எமது கடமைகளை மாத்திரம் செய்து கொண்டிருந்தோம். இந்த நிலையில் நாடு நஷ்டமடைந்த போது எனக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு சுமத்தப்பட்டதாக உணர்ந்தேன். மீண்டும் நாடு நஷ்டத்திலிருந்து மீண்ட போது என்னுடைய மனைவி மட்டும்தான் எனக்கு அருகில் இருந்தார். அவருடன் சொல்லி நான் ஒரு உணர்வுபூர்வமான சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டேன். அந்த சந்தோஷத்தை வார்த்தைகளில் சொல்ல முடியாது. 2 கோடி மக்களை நான் மீட்டு விட்டேன் என்ற ஒரு சந்தோஷம் எனக்கு வந்தது. அது ஆனந்தமாக மாறியது. என்றாலும் இலங்கை இன்னும் செல்ல வேண்டிய தூரம் இருக்கிறது. அந்த செல்ல வேண்டிய தூரத்தை அனைவரும் ஒன்று சேர்ந்து செல்வோம், அனைவரும் ஒன்றர பயணிப்போம். அந்த செல்ல வேண்டிய தூரத்தை ஒற்றுமையாக செல்வோம், அந்த செல்ல வேண்டிய தூரத்தை முயற்சியோடு செல்வோம் என்ற ஒரு கருத்தை சொல்லிவிட்டு குறிப்பிட்டார். அந்த விடயம்தான் மிகவும் முக்கியமானது. இரத்தத்தில் கட்டி நிலைமை ஏற்பட்ட போது கூட அவருக்கு சிகிச்சைகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், அல்லது அவர் தொடர்ந்து சிகிச்சை பெற வேண்டும் என்ற நிலைமை இருந்தும் கூட, நாடு நஷ்டத்தில் இருக்கிறது, மக்கள் வீதியிலே இருக்கிறார்கள், எனக்கு சிகிச்சை பிறகு பார்த்து கொள்ளலாம், எனக்கு நாடு முக்கியம் என்று நான் கருதினேன். ஆகவே நான் நாட்டை மீட்பதற்கு சர்வதேச நாணய நிதியத்தோடு பேச்சுவார்த்தை நடாத்துவதற்கு எல்லாம் சென்றவர் இவர். அங்கெல்லாம் சென்று இறுதியிலே நோய் நிலைமையும் கருத்தில் கொள்ளாது நோயை பிறகு பார்த்து கொள்ளலாம், நோய் என்ன, நோயை விட அங்கே மக்கள் உயிரிழக்கிறார்கள், அதனை மீட்க வேண்டும், மக்கள் உயிரிழக்காமல் இருக்க வேண்டும், என் நோய் நிலையை பிறகு பார்த்து கொள்ளலாம், அந்த நோய் நிலைமையை பிறகு சிகிச்சை செய்து சரி பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு நோக்கிலே நோயை கருத்தில் கொள்ளாத மஹிந்த சிறிவர்தனவாக நான் என்னுடைய கடமையை இன்று ஓய்வூதியம் பெற்று செல்கிறேன், ஓய்வு பெற்று செல்கிறேன் என்று அவர் சொன்னபோது உண்மையில் அந்த காணொலியை பார்த்தபோது என் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. அதற்கு மிக முக்கிய காரணம் நானும் ஒரு இலங்கையன் அல்லவா, அதனால். எனவே அத்தை அனை முயற்சிகளுக்குமான நன்றிகள் என்பது ஒரு வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாது. என் பிரார்த்தனைகள் எல்லாம் என்றும் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு சுபீட்சமான ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக உங்களுடைய ஓய்வு காலத்தில் இறைவன் வழங்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். உங்களை போன்ற அரசு அதிகாரிகள் எங்களுக்கு தேவை.
ஒரு சாதாரண அரசு அதிகாரிகள் இடத்தில் இன்று காண முடியாத ஒரு விடயம் பணிவு, முயற்சி, மாற்று சிந்தனை இவைகள் இல்லாத பலரிடத்திலும் பார்க்கின்ற போது நீங்கள் ஒரு உதார புருஷராக திகழ்கிறீர்கள். நீங்கள் பெற்ற மக்கள் வரி பணத்தின் உங்கள் ஊதியத்துக்கு மிகப்பெரிய ஒரு உழைப்பை செய்திருக்கிறீர்கள். அது பணத்தால் ஈடு செய்ய முடியாத ஒரு உழைப்பு. அதனை மாத சம்பளத்தால் உங்களுக்கு வரையறை செய்து நீங்கள் செய்த உழைப்புக்கு ஊதியம் கொடுத்துவிட முடியாது என்றாலும் உங்களை போன்ற தலை நிமிர்ந்து கரம் தட்ட முடியுமான உங்களை போன்ற அரசு ஊழியர்கள் இருக்கும் வரை இலங்கை போன்ற நாடு சுபீட்சமான நாடாக மாறுவதில் என்ன சந்தேகம் இருக்க போகிறது என்பதுதான் மிக முக்கியமானது. உங்களுடைய தலைமைத்துவம் அந்த இலங்கைக்கு கடந்த 2.5 வருடங்களில் கிடைத்ததை போன்று எதிர்வரும் காலங்களில் உங்களை போன்ற அரசு அதிகாரிகள் உருவாக வேண்டும். நாம் சேவை செய்வது மக்களுக்கு என்பதனை தாண்டி இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்கான அச்சமூட்டல் என்னிடம் இருக்கிறது என்பதனை மனதிற்கொண்டு செய்கின்ற போது மதம் என்ன, இனம் என்ன, மொழி என்ன, நாடுதானே, அதில் நம் எல்லோருக்கும் பங்கு உண்டுதானே என்ற ஒரு எண்ணம் மட்டும்தானே எங்களுக்கு வரும். அப்படி இருக்கின்ற பட்சத்திலே நாடும் தலை நிமிர்ந்து நிற்கும், நாட்டு மக்களும் தலை நிமிர்ந்து நிற்பார்கள். மீண்டும் ஒரு நட்டமடைந்த நாடு எம் வாழ்க்கையில் காண கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் வாழ்கின்ற சுபீட்சமான மக்களாக வாழ்வதற்கு வழிகோலி உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள். மஹிந்த சிறிவர்தன இன்று ஓய்வு பெற்று செல்கிறார். அவர் ஏற்கனவே ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டிருந்தார். அதில் நாடு நஷ்டமடைந்த வரலாறு இருக்கிறது, மீண்ட வரலாறு இருக்கிறது, மீளப்போகிற வரலாறு இருக்கிறது, எதிர்காலம் இருக்கிறது. ஆகவே அவரினுடைய அந்த வழிகாட்டல்கள் அரசு அதிகாரிகளுக்கு கிடைக்கட்டும். இது போன்ற நல்ல அரசு அதிகாரிகள் நம் நாட்டுக்கும் கிடைக்கட்டும். ஓய்வுகள் இனிதே இடம்பெறட்டும். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.